இப்ப இருக்கிற காலத்துல நண்பருங்கிற பேருல நம்மளை வித்துட்டு போகக்கூடியவங்க இருக்கிறாங்க. நண்பருங்கிறவங்க முதுகெலும்பு உள்ள மனிதராக இருக்கணும், வேல்யூஸான மனிதராக இருக்கணும், ஒழுக்கம் உள்ளவராக இருக்கணும். அதாவது ஒழுக்கங்கிறது பழக்க வழக்கத்தை நான் சொல்லலைங்க, சிந்தனையில ஒழுக்கமுடையவராக இருக்கணும். ஏமாத்துதல் இருக்கக்கூடாதுங்க. நம்ம நண்பனுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, அவனுக்கு கெட்ட பேரு வந்தாலும் பரவாயில்லை, நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சுயநலவாதியாக இல்லாம நல்ல நபராக, எல்லாத்துக்கும் முக்கியமாக நல்ல குணமுடைய மனிதராக இருக்கணுங்க. அதுக்கு நம்மளும் நல்ல மனிதனாக இருக்கணும். நமக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அதை கண்டு உடனே துடிக்கக்கூடிய நல்ல குணமுடையவராக இருக்கணுங்க. இப்படிப்பட்டவங்களை தான் நம்ம நண்பர்னு சொல்ல முடியுங்க. அதுதான் நண்பர். இல்லை நம்ம பார்க்கக்கூடியவங்க, பழகக்கூடியவங்க, பேசக்கூடியவங்க, இவங்களை எல்லாத்தையும் நம்ம நண்பர்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சு திரிஞ்சோம் அப்படின்னா அவங்க வந்து இப்போ இருக்க காலத்தில் நம்மளை ஏமாத்திட்டு வித்துட்டு போயிடுவாங்க. ஸோ நல்ல குணமுடைய மனிதர்களை தேர்ந்தெடுத்து நண்பர்களாக்கி கொள்ளலாம். இதெல்லாம் அந்த சமூகத்தில் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடைக்குங்க. நம்ம தேடி பார்க்கணும். அப்படிப்பட்ட நண்பர்களை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில ஆனந்தமாக வாழ்வோம். வாழ்க வளர்க வளமுடன்.